என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugam-த்தின் பணிவான வணக்கங்கள். நான் ஒரு காணொலி போடுறேன், அந்த காணொலியை முதல்ல ஒரு முறை பார்த்துருங்க.
நேரா சட்டமன்றத்தில் நிப்பாராம். இவர் முதலமைச்சரா நிக்கணுமா? நாங்க குச்சி வச்சு வந்து நம்ம வந்து தூப்பிட்டு போகணுமா? அடங்கொம்மால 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 கொம்மால. நாடா இது? நான் என்ன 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 நான் மரியாதையா பேசுறேன். ஐயா இருக்கிறார், ஆற்காட்டு வீராசாமி ஐயா இருக்கிறார். ஏன்னா திமுக இதுதான வரலாறு பைத்தியக்கார பயில உள்ள அக்கால ஓலிகளை. திமுக இதுதான வரலாறு பைத்தியக்கார பயில உள்ள அக்கால ஓலிகளை.
இந்த திமுகவினுடைய பேச்சாளர்கள், திமுகவினுடைய இந்த ஆபாச பேச்சாளர்களை பற்றி நம்ம ஏற்கனவே 2 காணொலிகள் பதிவு செய்திருந்தோம். அந்த 2 காணொலிகளிலும் இவர்களை எந்த அளவிற்கு காரி துப்ப முடியுமோ அவ்வளவும் காரி துப்பியிருக்கோம். ஆனால் அந்த ஜென்மங்களுக்கு உரைக்காது என்பது வேற விஷயம். இப்பொழுது சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்பு தான் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற அந்த புறம்போக்கு பையில கட்சியை விட்டு நீக்கிட்டதாக ஒரு தகவல் வந்துட்டு திமுக தலைமை கழகம் வெளியிட்டு இருந்தது. இப்பொழுது ஒரு 2-3 வாரங்களாக அந்த புறம்போக்கோடைய பேச்சு எங்கேயும் காணலை, புதிய பேச்சுக்கள். ஆனால் அவன் ஏற்கனவே பேசி இருக்கின்ற அந்த பேச்சு வந்துட்டு இன்னமும் சமூக வலைதளங்களில் திரும்புகிற பக்கமெல்லாம் திமுகவை காரி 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 துப்புறானுங்க. திமுகவினுடைய முன்னோடிகள் இதையடா
அவருக்கு அவங்க அப்பா பேரும் தெரியும், தாத்தா பேரும் தெரியும், வச்சுக்கிறாரு. தெரியலன்னா உங்க ஒப்பங்கிட்ட கேள்றா லபடைக்க பால். அங்கதானே கேட்கணும். உன் பேரையே முழுசா உன்னால சொல்ல முடியாது. சொன்னா பாதி பேர் ஓட்டு போட மாட்டான். அதுலயே பாதியை கட்சி தூக்கிட்டு பாதியை சொல்ற. உங்க அப்பனே நீ என்ன சொல்ற? அல்லது திமுக ஆட்சி அகற்றுவேன்னு சொல்லியிருந்தான்னா கூட நான் மன்னிச்சிட்டு இருப்பேன். அண்ணன் தளபதியோடு அரசியல் வாழ்க்கையை முடிப்பேன் என்று சொல்வதற்கு உங்க ஒப்பன் இல்லை, உங்க ஓத்தா இல்லை. இன்னொரு உங்க ஓத்தா வந்தாலும் எங்க தாத்தா பெத்த புள்ள மயிரை கூட பிடுங்க முடியாது. ஞாபகம்.
கோத்தா கொம்மா கொக்காலா ஓலி இதையடா கற்றுக் கொடுத்தாங்க உங்களுக்கு? இப்படியாடா பேசுவீங்க மேடையில் ஏறிக்கிட்டு? மேடையில் இருக்கிறவன் எல்லாம் உன் மாமா மச்சான் தானா? நீ மேடையில் ஏறி இதையெல்லாம் பேசுவ, இதை கற்றுக்கிட்டு போகிறதுக்கு தான் அவன் வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்கானா? மேடை பேச்சு என்பது எவ்வளவு பெரிய சிறப்பு வாய்ந்தது தெரியுமா? இன்னைக்கு திமுகவில் குப்பை கொட்டிட்டு இருக்கிற புறம்போக்கு பயலுங்க முதல்ல அறிஞர் அண்ணாவினுடைய காலத்தில் திமுக எப்படி ஆட்சிக்கு வந்தது அப்படின்ற வரலாறை படிங்கடா போயிட்டு முதல்ல. மானங்கட்ட பயலுங்களே, படிச்சுட்டு அந்த வரலாற்றை மேடைகளில் பேசுங்கடா. உங்கள் கட்சிக்கு கொஞ்சம் மரியாதைனா இருக்கும். அண்ணாவா இருக்கட்டும், நெடுஞ்செழியனா இருக்கட்டும், கருணாநிதியா இருக்கட்டும், அன்பழகனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்துட்டு மேடையில் ஓர் அளவிற்காவது மக்களை ஈர்க்கக்கூடிய அளவிற்கு பேசினார்கள். அதனால தான் இவங்க பின்னாடி மக்கள் கூடனாங்க.
வைகோங்கிற ஒரு 23ஆம் புலிகேசி இப்பொழுது இருக்கிறார் இல்லையா, இந்த 23ஆம் புலிகேசி வைகோ பேசுறது எல்லாமே பொய் தான், எல்லாமே நடிப்பு தான். ஆனால் அதை கூட உண்மையாக இருப்பது போல மேடைகளை பேசி நான் கேட்டிருக்கேன். அந்த காலகட்டங்களில் வைகோவினுடைய பேச்சு அப்படிதான் இருந்தது. அவர் பேசுறது பொய் தான், அவர் பேசுறது அத்தனையுமே பொய் தான், ஆனால் அது உண்மையை போல இருந்தது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற திமுக காரனுங்க பேசுகிறீங்களே பேச்சாடா இது? தமிழ்நாட்டில் பெண்கள் வந்துட்டு எந்த அளவிற்கு மக்கள் மத்தியில் தங்களுடைய பேச்சு திறமையை வெளிக்காட்டணும் அப்படின்னு இந்த அம்மாவை ஏன்னா பெண்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த அம்மா மிகப்பெரிய வழிகாட்டியாக எதிர்காலத்தில் வருவாங்க. அந்த அளவிற்கு பேச்சாற்றல் மிக்க ஒரு பெண்மணி. அந்த பெண்மணியுடைய பேச்சை கொஞ்சம் கேளுங்க.
நேரா சட்டமன்றத்தில் நிப்பாராம், இவர் முதலமைச்சரா நிக்கணுமா, நாங்க குச்சி வச்சு வந்து நம்ம வந்து தூப்பிட்டு போகணுமா? அடங்கொம்மால அடங்கொம் அடங்கொம்மால கொம்மால நாடா இது நான் என்ன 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 நான் மரியாதையா பேசுறேன். ஐயா இருக்கிறார், ஆற்காட்டு வீராசாமி ஐயா இருக்கிறார். ஏன்னா திமுக இதுதான வரலாறு பைத்தியக்கார பயில உள்ள அக்கால ஓலிகளை, திமுக இதுதான வரலாறு பைத்தியக்கார பயில உள்ள அக்கால ஓலிகளை.
சரியா இல்லை? இந்த மாதிரி யாரெல்லாம் பேச முடியுமா? வார்த்தைகளில் சந்தனம் மணக்குது, வார்த்தைகளில் சந்தனம் மணக்குது. இந்த சந்தனத்தை தான் சேகர் பாபு வந்துட்டு சவுக்கு சங்கர் வீட்டில் கொண்டு போய் வீசிட்டு வந்தது. புரியுதா? இந்த அம்மா தயாரித்த சந்தனம் தான் அதெல்லாம் மொத்தம். எல்லாம் வெக்கம் இல்லை உங்களுக்கெல்லாம், வெக்கம் இல்லை உங்களுக்கு. மேடையில் ngோத்தா ngோம்மா ngொய்யால தேவடியா மகனை எப்படி பேச முடியுது உங்களாலலாம்? உங்களாலலாம் எப்படி பேச முடியுது? இதே வார்த்தையை திமுகவை கடந்து வெளியே வந்து அதிமுக காரன் பேசினா கண்டுக்க மாட்டீங்க. ஏன்னா அதிமுக காரனுக்கும் உங்களுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை, ரெண்டும் ஒரே குட்டையில் ஊறின மாட்டேன். அவன் பேசினா நீங்கள் ஏற்றுக்குவீங்க, நீங்கள் பேசினா அவன் ஏற்றுக்குவான். ஏன்னா இன்னைக்கு அவன் நாளைக்கு நீ, ரெண்டு பேரும் மாறி மாறி கொள்ளையடிக்கிறதுல பெரும் கூட்டாளிங்க. அதனால் வந்துட்டு அவங்க ஏற்றுக்குவாங்க. ஆனால் இதே பேச்சை ஒரு பாமக காரன் இல்லை ஒரு பிஜேபிக்காரன் ஒரு நாம் தமிழர் கட்சிக்காரன் பேசினா உடனே அவன் மேலே வந்துட்டு தமிழ்நாடு காவல்துறை கடுமையான பிரிவுகளின் கீழே வழக்கு தொடரும். கடுமையான பிரிவுகளின் கீழே வழக்கு தொடர்ந்து அவனை வந்துட்டு உடனே கைது பண்ணி ரிமாண்ட் கூட படுத்துவாங்க.
சட்டம் அப்படின்றது ஆளும் கட்சிக்காரனுக்கு ஒரு சட்டம், எதிர்கட்சிக்காரனுக்கு ஒரு சட்டம். சட்டம் என்பது எல்லோருக்கும் சமமானது. ஆனால் அந்த சட்டத்தை கூட தமிழ்நாட்டினுடைய அதிகார வர்க்கம் திமுக காரனுக்கு ஒரு சட்டம், பிற இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு சட்டம்னு தனித்தனியாக பிரித்து வச்சுட்டாங்க. இப்போ இந்த அம்மா பேசின இந்த பேச்செல்லாம் வந்துட்டு வேற யாருன்னா மேடையில் பேசினா உண்மையிலேயே தமிழ்நாடு காவல்துறை சும்மா இருக்குன்றீங்க. தமிழ்நாடு காவல்துறையே சும்மா இருந்தால் கூட திமுக காரன் சும்மா இருப்பான்றீங்க. தமிழ்நாட்டை வந்துட்டு கேவலமான சுடுகாடாக மாற்றிட்டானுங்க இந்த ஃப்ராடு புறம்போக்கு பயலுங்க, புறம்போக்கு பயலுங்க. திமுக காரன் அத்தனை பேரையும் தான் திட்டுறேன் நான். பொன்முடி பேசினான் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி, பொன்முடி பேசினான், எவ்வளவு கேவலமாக பேசினான். இதே பேச்சை வேற யாருன்னா பேசியிருந்தா இந்த திமுகவினுடைய கைகூலி ஊடகங்கள் அதை ஊதி பெருசாக்கியிருப்பீங்க. ஆனால் பொன்முடி பேசுனதுனால அதை தொடக்கூட இல்லை. அதனால தான் பொன்முடிக்கு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் வந்துட்டு கடுமையான ஒரு ஆப்பை கொண்டு போய்
அதுல சொல்லுவோம், ஒருத்தன் தப்பா நினைச்சுக்காதீங்க மகளிர், ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போறான். போகும்போது அங்க அந்த அம்மா கேக்குது, நீ பார்த்து நீங்க சைவமா வைணவமா அப்படின்னு கேக்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ 5 கொடு 10 கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்க வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்கறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுட்டான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்ன சொல்ற இதுன்னு அது தீமம் விபூதி இது தானே, அதுல என்ன இருக்கு அப்படின்னா, இல்ல சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது.
நீங்கள் பொன்முடி மேலே வழக்கு தொடர்ந்து அவரை கைது செய்து சிறைப்படுத்தலைன்னா அந்த வேலையை நீதிமன்றமே செய்யும் அப்படின்னு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கூறியிருக்கிறார். முந்தா நேற்று வந்துட்டு ஊழல் வழக்கில் நேர் நின்றார் பொன்முடி. அது ஒரு பழைய கேஸு, அந்த வழக்கில் தானே வந்து நின்று இருக்கோம், நம்மளை யாரும் எதுவும் கேட்க போகிறதில்ல, நம்ம நேற்று பேசின பேச்சை பற்றி யார் பேச போகிறாங்க அப்படின்னு யதார்த்தமாக இவர் இருந்துட்டார். ஆனால் திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அநாகரிக பேச்சு மேடையில் ஒரு மனிதர் பேசுகிறார் அப்படின்னா அவர் அமைச்சராக இருப்பதற்கு தகுதியுடையவரா அப்படின்ற கேள்வியை அவர் முதல்ல முன்வைக்கிறார். நல்லா யோசிச்சு பாருங்க. அவர் வந்துட்டு மேடையில் பேசின அந்த பேச்சுக்காக அவரை வந்துட்டு அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருந்து திமுகவினுடைய தலைவர் வந்துட்டு உடனடியாக நீக்கிட்டார். அது மிகப்பெரிய தண்டனையாம். இத்ததான் அந்த குடியாத்தம் குமரன்ற அந்த புறம்போக்கு பையன் பேசியிருக்கான். ஜனாதிபதிக்கு நிகரான பொறுப்பான் திமுகவில் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு. டேய் டேய் புறம்போக்கு, ஜனாதிபதிக்கும் கொஞ்சமானா உனக்கு வித்தியாசம் தெரியுதாடா? முதல்ல துணை பொதுச் செயலாளர் திமுகவில் 5 பேர் துணை பொதுச் செயலாளர், திமுகவில் 5 பேர் துணை பொதுச் செயலாளர். வேணும்னா நாளைக்கு இன்னும் 10 பேருக்கு கூட கொடுக்க முடியும் உங்கள் கட்சியினுடைய தலைவர் நினச்சா. ஜனாதிபதி அப்படிப்பட்டவரா? ஜனாதிபதிக்கு நிகரான பொறுப்பு துணை பொதுச் செயலாளர். அந்த பொறுப்பில் இருந்து தன்மான தலைவர் வந்துட்டு உடனே எடுத்து போட்டாராம் வெளியே பொன்முடியை. எல்லாம் மானங்கட்ட பயலுங்கடா டே, நீங்களாம் மானங்கட்ட பயலுங்கடா. கொஞ்சம்னா வந்துட்டு நடுநிலைனா என்னன்னு தெரியுதாடா உங்களுக்கு? மக்களை எந்த அளவுக்கு கேவலமாக மதிக்கிறீங்கடா திமுக காரணங்க. பொன்முடி மாதிரி ஒரு கேவலமானவெல்லாம் தமிழ்நாட்டில் அமைச்சராக இருந்தா, சேகர் பாபு மாதிரி ஒரு கேவலமான புறம்போக்கு திருட்டு பயலுங்க ரவுடி பயலுங்கெல்லாம் தமிழ்நாட்டில் அமைச்சராக இருந்தா தமிழ்நாட்டு மக்களினுடைய நிலை எப்படி இருக்கும்? அடுத்து வளர்ந்து வருகின்ற தலைமுறைகளுக்கு இவங்கெல்லாம் எப்படி ஒரு உதாரணமாக இருக்க முடியும்? இவர்களையெல்லாம் ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு எதிர்கால தலைமுறைகள் நாட்டில் வளர்ந்தா வாழ்ந்தா நாடு என்ன நிலையை நோக்கி போகும்னு யோசிச்சு பாருங்க. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய சிறப்பு மிக்க கண்ணியமிக்க தலைவர்கள் வாழ்ந்த மண் இது. காமராஜர் போன்ற பெருந்தலைவர்கள், கக்கனை போன்றவர்கள், ஓமந்தூராரை போன்றவர்கள் எல்லாம் வாழ்ந்த மண். அந்த மண்ணில் இன்னைக்கு கலாச்சாரத்தை முற்றிலுமாக சிதைத்து விட்டார்கள் இந்த திராவிட வேற என்ன சொல்றது இவங்களை? திராவிட பன்றிகள் தான் இவங்கெல்லாம். அந்த மாதிரியான ஜீவன்கள் தான் வந்துட்டு ஒழுக்கமற்ற நிலையில வாழும். திமுக காரனுக்கும் அந்த ஜீவன்களுக்கும் என்னடா வித்தியாசம் இருக்கு? உங்களை விட அந்த பன்றிகளே மேலு. ஏன்னா நமக்கு இவ்வளவு ஆதங்கம் இவ்வளவு கோபம் ஏன் வருது அப்படின்னா, மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவில் விவகாரத்தை 2 ஆண்டுகளுக்கு முன்பு மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவில் அந்த கோவிலை வந்துட்டு நேற்று திறக்கிறாங்க. திறந்து 2 மணி நேரத்தில் மீண்டும் அந்த கோவில் பூட்டப்பட்டு விட்டது. அதற்கு பல காரணங்கள். திமுகவை விட ஒரு ஜாதி வெறி பிடித்த இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்குமான வாய்ப்பே இல்லை. ஆனால் அந்த இயக்கத்திற்கு ஜால்ரா அடிக்கின்ற இந்த விசிகாவினுடைய தலைவர் திருமாவளவனை போன்ற கீழ்த்தரமான அரசியல்வாதியை நம்ம பார்க்கவே முடியாது. வெக்கக்கேடு தமிழ்நாட்டுக்கு. மேல்பாதி விவகாரத்தை பற்றி நம்ம விரிவாக பேசணும் அப்படின்னா, பல பேரை வந்துட்டு இங்கே நம்ம காலில் இருக்கிறதுல அடிக்க வேண்டிய சூழல். நான் உண்மையிலேயே எனக்கு இருக்கிற அந்த ஆவேசம், எனக்கு இருக்கிற அந்த வெறி வந்துட்டு நான் நிறைய பேச வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டுருவேன். அரசு விடுதி இருக்குன்னா அனைத்து தரப்பு மக்களுக்கும் அதில் உரிமை உண்டு. எல்லோருக்கும் அந்த விடுதியில் இடம் உண்டு. யார் வேணும்னாலும் வரலாம், போகலாம். அந்த விடுதியில் உங்களுக்கு தங்குவதற்கு, வருவதற்கு, போவதற்கு எல்லாவற்றிற்கும் எல்லாருக்கும் உரிமை இருக்கும். அது அரசு விடுதி. ஒரு தனிநபர் தான் வாழ ஒரு வீடு கட்டுறான். அந்த வீட்டில் தான் தான் வந்துட்டு யாரை சேர்க்கணும் யாரை சேர்க்கக்கூடாதுன்ற முடிவை எடுப்பான். அது ஒரு தனிநபருக்கு சொந்தமான ஆலயம். ஆலயம் என்றாலே யார் வேண்டுமென்றாலும் வரலாம், யார் வேண்டுமென்றாலும் போகலாம் அப்படிங்கிறது ஏற்புடையது அல்ல. ஏன்னா இந்த திராவிட புறம்போக்கு பொறுக்கி நாய்ங்களுக்கு நான் சொல்றது, உங்களுக்கு வந்துட்டு வழிபாட்டு முறைகளுடைய வரலாறு தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களுக்கு வந்துட்டு வழிபாட்டு முறைகளுடைய ஆணி வேறு மொத்தமே அவங்களுக்கு. வழிபாட்டு முறைகள் என்பது மிக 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 கண்ணியமானது, புனிதமானது. வழிபாட்டு முறைகளை சிறு மாற்றங்கள் நிகழ்ந்த ஏதோ ஒரு பேராபத்து நமக்கு நிகழப் போகிறது என்று எண்ணுகின்ற அளவிற்கு வழிபாட்டின் மீது அவ்வளவு பெரிய நம்பிக்கை கொண்டவர்கள் வன்னியர்கள். ஆனா நீங்க அவர்களுடைய குடும்பத்துக்குள்ள இவ்வளவு பெரிய குழப்பத்தை விளைவித்து விட்டு அதை அரசியலாக்கி அதில் ஆதாயம் தேடுவதற்கு முயற்சி செய்கிறீர்கள். இதுல குற்றத்தை எல்லாத்தையும் தூக்கி பாமக மேல போட்டுருவீங்க. குற்றத்தை எல்லாத்தையும் தூக்கி பாமக மேல போட்டுருவீங்க. ஏன்னா ஊருக்கு இழைச்சது பிள்ளையார் கோயில். பிள்ளையார் கோயில் தான் பொதுவில் இருக்கும், எல்லாரும் யார் வேணாலும் போய்க்கலாம், வந்துக்கலாம், உட்காந்துக்கலாம் அப்படின்றது. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் இழைச்சி போனவன் வன்னியன். எவன் வேணும்னாலும் எப்படி வேணும்னாலும் எதை வேணும்னாலும் அவன் மேலே வாரி வீசலாம், அள்ளி விடலாம். ஏன்னா அவனுக்கு மட்டும்தான் கேட்கறதுக்கு நாதி இல்லை. அவனுக்கு ஒரு பிரச்சனைனா யாரு கேட்பான்? என்னை போலவனுங்க தான் கத்திக்கிட்டு கிடக்கணும். ஆனால் எனக்கு என்ன பேர் வைப்பான்? ஜாதி வெறி. என்ன வெறிய? ஜாதி வெறி என்ன பேர் வைப்பான். ஏன்னா நானும் கேட்காத இருந்தேன்னா கேட்கறதுக்கு யாருமே இருக்க மாட்டான். இல்லை, என்ன ஒரு கொடுமடா இது, என்ன ஒரு கொடுமடா இது. நான் வாழற வீடு, நான் வாழற வீடு, என் வீட்டை நான் எப்படி வச்சுக்கணும்னு எனக்கு தான். ஒரு விருந்தாளி என் வீட்டுக்கு வந்தா கூட அவங்கள எங்க உட்கார வைத்து பரிமாறணும்னு எனக்கு தெரியும். என் வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்துட்டா அவங்கள நேராக நான் உள்ளே கூட்டு போய் கடைசியாக எங்கே என்னுடைய வீட்டில் பூஜை ரூம் இருக்குதோ அந்த பூஜை ரூமில் உட்கார வச்சு தான் அவங்களுக்கு பரிமாறணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. ஏன்னா இது என்னுடைய வீடு.
என்னுடைய வீட்டில் நான் எங்கே யாரை எந்த இடத்துல நிறுத்தணுமோ அங்கே அதோட தான் நிறுத்த முடியும். இதில் வந்துட்டு தீண்டாமையெல்லாம், இதில் சாதியெல்லாம் கிடையாது. எல்லா மக்களுக்கும் ஒரு வழிபாட்டு முறைகள் உண்டு. இந்த மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவில் விஷயத்தை நம்ம பேசினோம்னா அது மிகப்பெரிய இஷ்யூவாக. ஏன்னா திறந்த கோவிலை உடனடியாக அடுத்த 2 மணி நேரத்தில் பூட்டியிருக்காங்க. அந்த கோவில் திறக்கப்பட்டவுடன் பட்டியல் சமூகத்து மக்களை குறைந்தது ஒரு 300க்கும் மேற்பட்டவர்களை வந்துட்டு அந்த கோவிலுக்குள்ளே அழைத்து கொண்டு போனதாக கூறப்படுகிறது காவல்துறை அதிகாரிகளின். ஏன் விளையாட்டுத்துறை அமைச்சர் போகிறது அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு? சேகர்பாபு போகிறது, இந்து அறநிலைத்துறை அமைச்சராச்சு அவர் போகிறதாங்க, இல்லை விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் போகிறதாங்க, இல்லை விழுப்புரம் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் போகிறதாங்க. ஏன் இவங்கெல்லாம் போல போலீஸ் அனுப்புகிறீங்க? நீங்கள் இப்போது இந்த மேல்பாதி மக்களை அந்த கோயிலுக்குள்ளே அழைச்சிட்டு போகணும், இதுதானே உங்கள் இலக்கு. நீங்கள் போய் அந்த வேலையை செய்கிறது. ஏன்னா நம்மெல்லாம் போயிட்டாக்கா நாளைக்கு ஓட்டு பொறுக்க முடியாதுல்ல. போலீஸ்காரனை தூண்டி விட்டுட்டாக்கா போலீஸ்காரன் வேலை என்னவோ அதை செஞ்சுட்டு போவான், நம்ம நாளைக்கு ஓட்டு பொறுக்கிறதுக்கு போய் நிற்கலாமில்ல. இந்த ஈனங்கட்ட இனம் கூட திருந்தணும், திருந்தணும். ஏன்னா எவ்வளோ காரி துப்புறோம் நம்ம, எவ்வளோதான் காரி துப்புறோம் நம்ம, என்னதான் காரி துப்புனாலும் திரும்ப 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 செஞ்ச தவறையே நீங்கள் செய்கிறீங்க. தொடர்ந்து ஆண்டாண்டு காலமாக கருணாநிதி ஆட்சி காலம் இல்லை, அண்ணாவினுடைய ஆட்சி காலம் தொடங்கி வன்னியர்களை வஞ்சிக்காத திமுகவின் தலைவர்களே இல்லை. ஆனால் நீங்கள் மீண்டும் மீண்டும் வெக்கம் சூடு சோனை எல்லாத்தையும் விட்டு திமுகவை தான் ஓட்டு போட்டுருக்கீங்க. அவன் உங்களை குனிய வச்சு உங்கள் மேலே நடந்த காலம் போய் இன்னைக்கு சதுரமாக படுக்க வச்சு உங்கள் மேலே ஏறி போயிட்டு கிடக்கும். ஆனால் நீங்கள் உங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாமல் தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டுருக்கீங்க. காலம்தான் உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.